அனைவருக்கும் வணக்கம். மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மாலி என்ற நாட்டிற்கு தமிழகத்திலிருந்து அங்கு மின் வழித்தடங்களை பணிபுரிவதற்காக பலரும் தமிழகம் மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் தமிழகத்தினுடைய தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து மூன்று பேர், கொடியங்குளத்தை சேர்ந்த புதியவன், நாரைக்கிணறு கிராமத்தை சேர்ந்த பொன்னுதுரை, வேப்பன்குளம் கிராமத்தை சேர்ந்த பேச்சிமுத்து, அதே போன்று தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் முத்துகிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த இசக்கி ராஜா, புதுக்குடி என்ற கிராமத்தை சேர்ந்த தளபதி சுரேஷ் ஆகியோர் அந்த மாலி நாட்டில் காப்ரி என்ற பகுதியில் மும்பையை தலையிடமாக கொண்ட ஒரு கம்பெனியின் மூலமாக அழைத்து செல்லப்பட்டவர்கள் அங்கே பல நாட்களாக பணிபுரிந்து வந்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே மிக மிக ஏழ்மையான விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டு வெளிநாடுகள் சென்றால்தான் ஓரளவுக்கு வருமானத்தை ஈட்ட முடியும் என்ற நிலையில் அங்கே வேலைக்கு சென்றிருக்கக்கூடியவர்கள். இந்நிலையில் நான் மேற்குறிப்பிட்ட ஐந்து பேர் அந்த மாலி நாட்டில் இருக்கக்கூடிய ஆயுதந்தாங்கிய குழுக்களால் கடத்தி செல்லப்பட்டு அவர்கள் இப்பொழுது எங்கே வைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய நிலை என்ன என்பது தெரியாமல் இப்பொழுது அவருடைய குடும்பத்தார் மிகவும் வேதனைப்படக்கூடிய சூழல் உருவாகியிருக்கிறது. இதுபோன்று பல நேரங்களிலே தமிழகத்தை தாண்டி, இந்தியாவை தாண்டி பிற நாடுகளுக்கு வேலைக்கு செல்கின்ற பொழுது அடிக்கடி சம்பவங்கள் நடப்பதுண்டு. அந்த நேரங்களில் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை உடனடியாக தங்களுடைய தூதர்கள் மூலமாக அந்த நாட்டினுடைய அரசுகள் மற்றும் ஆயுதந்தாங்கிய குழுக்களோடு தொடர்பு கொண்டு அதுபோன்று கடத்தி செல்லப்பட்டவர்களை விடுவிப்பது என்பது சாதாரண நடக்கக்கூடிய ஒன்று. எனவே இப்பொழுது இந்த ஐந்து பேருடைய நிலைமை மிகவும் அதாவது கேள்விக்குறியான நிலையில் இந்திய அரசு உடனடியாக தலையிட வேண்டும். வெளியுறவுத்துறை உடனடியாக அந்த போராட்ட குழுக்களிடத்திலும் தொடர்பு ஏற்படுத்தி இவர்களை விடுதலை செய்து நடவடிக்கை வேண்டும் எடுக்க வேண்டும். அதே போல மாலி நாட்டில் இருக்கக்கூடிய அதனுடைய அரசு இயந்திரமும் உடனடியாக விரைந்து செயல்பட்டு இந்த ஐந்து பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நான் வந்து இன்று தான் எங்களுக்கு வந்து தகவல் கிடைத்தது. காலை பத்து மணிக்கு தான் தகவல் கிடைத்தது. உடனடியாக இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். எனவே மத்திய அரசு இதில் வந்து உடனடியாக தலையிட்டு அந்த ஐந்து பேரையும் அந்த ஆயுத மாறி இருக்கக்கூடிய ஆயுந்தாங்கிய குழுக்களிடத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துவிடக்கூடாது. மேலும் வந்து என்ன விதமான நடவடிக்கை எடுக்கிறோம் என்பதையும் மத்திய அரசுடைய வெளியுறவுத்துறை வந்து மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக அவ்வப்பொழுது அந்த குடும்பத்திற்கும் தெரிவித்திட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். மேலும் வந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அதே போல் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அவர்களும் வந்து உரிய முறையில் மாநில அரசோடும் தொடர்பு வைக்கணும். அதே போல் மத்திய அரசுக்கும் தகவல் கொடுத்து இந்த ஐந்து பேருடைய விடுதலையை விரைந்து செய்திட வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்துகிறேன்.